بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وسلم. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் நாம் எல்லாம் 17 நோன்பை நிறைவு செய்துவிட்டு 18வது தராவியாவான இரவு தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹுடைய பொருத்தத்திற்காகவே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த அமர்வை ஏற்றுக்கொள்வானாக. நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் அல்லாஹு தாலா நிறைவான நற்கூலியை தந்தருள் புரிவானாக. நாம் பகலில் நோற்ற நோம்புகளையும் நம்முடைய துவாக்களையும் திக்ருகளையும் நம்முடைய தௌபாக்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ரமலானில் நம்மிடமிருந்து ஏற்பட்ட சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் அல்லாஹு தாலா மறைத்து மன்னித்து அனைத்தையும் நமக்கு நன்மைகளாக மாற்றித் தருவானாக. பாக்கி இருக்கின்ற அனைத்து நோம்புகளையும் உடல் ஆரோக்கியத்தோடு பரிபூர்ண சுகத்தோடு நோற்பதற்கு அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் அருள் புரிவானாக. இதுபோன்று பல ரமலானை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் தந்து அருள் புரிவானாக. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வரலாற்றில் இன்று ஒரு முக்கியமான ஒரு தினம், பத்ரினுடைய ஒரு தினம். அல்லாஹ் குர்ஆனில் இதை பற்றி சொல்லி காட்டும் பொழுது சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நாம் வேறுபடுத்தி காட்டினோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதுபோலதான் அல்லாஹ் தஆலா தஜ்ஜாலுக்கு அபரிமிதமான ஆற்றல்களையும் சக்திகளையும் கொடுப்பதன் மூலமாக அவன் இந்த உலகத்திற்கு வந்து மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்துவான். எந்த விஷயத்தில் அவன் குழப்பத்தை ஏற்படுத்துவான் என்று பார்க்கும் பொழுது, ஈமானுடைய விஷயத்தில் அவன் குழப்பத்தை ஏற்படுத்துவான். நான் நேற்றைய முன்தினமே ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எந்த சக்தியை கொடுத்தானோ அதே சக்தியை தஜ்ஜாலுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருப்பான். ஆனால் அவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய விஷயத்தை இவனால் ஒரு தடவை மாத்திரமே செய்ய முடியும். அதை பார்த்துவிட்டே மக்கள் எல்லாம் இவன் பின்னாடி செல்வார்கள். இவன் மக்களுக்கு மத்தியில் எதை நிரூபிப்பதற்கு நிறுவுவதற்கு முயற்சி செய்வான் என்று பார்க்கும்பொழுது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனைத்து அற்புதங்களையும் செய்துவிட்டு நான் அல்லாஹ்வுடைய அடிமை, என்பதாக மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்தார்கள். நான் அல்லாஹ்வுடைய ரசூல், நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். மறுமையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து உங்களை நீங்கள் வணங்கச் சொன்னீர்களா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கும் பொழுது கூட அல்லாஹ்விடத்தில் நான் பூமியில் வாழும் பொழுது நான் மக்களிடத்தில் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை மாத்திரமே பதிவு செய்தேன், அது உனக்கும் தெரியும் என்பதையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நான் தஜ்ஜாலுக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல், அது அவனுக்கு கொடுக்கப்பட்ட சக்தி, அதன் மூலமாக மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி எதை நிறுவுவதற்கு அவன் முயற்சி செய்வான் என்று பார்க்கும் பொழுது தன்னை ஒரு கடவுளாக தான் வணங்கப்பட வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் மக்களுக்கு மத்தியில் அவன் பிரச்சாரம் செய்வான். ஒரு சமூக மக்களிடத்துல போவான், போய் அந்த மக்களிடத்தில் கேட்பான், நான் உங்களுடைய இறைவன் என்பதை நீங்கள் சாட்சி சொல்கிறீர்களா, நான் உங்களுடைய இறைவன் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதாக கேட்கும் பொழுது அந்த மக்கள் அப்படியே இவனை ஏற்றுக்கொள்வார்கள். அப்பதான் வானத்துக்கு அவன் கட்டளை இடுவான், நீ மழை பொழி என்பதாக. வானம் மழை பொழிய ஆரம்பிக்கும். அதன் மூலமாக பூமியில் புற்கள் எல்லாம் விளைய ஆரம்பிக்கும். அதை சாப்பிட்ட கால்நடைகள் எல்லாம் கொழுத்து பால்களை அதிகமாக கறக்க ஆரம்பிக்கும். அந்த மக்களுக்கு செல்வ செழிப்புகள் அதிகமாகும். இதே மாதிரி இன்னொரு மக்களிடத்தில், இன்னொரு சமூக மக்களிடத்தில் தஜ்ஜால் செல்வான். அந்த மக்களிடத்தில் போய் கேட்பான், என்னை நீங்கள் இறைவனாக ஏற்றுக்கொள்கிறீர்களா, இறைவன் என்று நீங்கள் சாட்சி சொல்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது அந்த மக்கள் இவனை மறுத்து விடுவார்கள். நீ உண்மையான இறைவன் அல்ல, நீ பொய்யானவன் என்பதை அந்த மக்கள் மறுக்கும் பொழுது அந்த மக்களுக்கு இவன் சபித்து விட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது அந்த இடம் எப்படி மாறும் என்று பார்க்கும் பொழுது பாலைவனமாக, புற்பூண்டுகளை முளைக்காத பூமியாக, கரிசல் பூமியாக மாறிவிடும். மாத்திரமல்ல, அந்த மக்கள் பொருளாதாரத்தால் மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டத்தை சந்திப்பார்கள். அந்த மக்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துவார்கள். பொதுவாக மக்களுக்கு மத்தியிலேயே ஒரு ஆட்சியிலிருந்து இன்னொரு ஆட்சியை மாறும் பொழுது மக்களிடத்தில் அவங்க பிரச்சாரம் செய்யும் பொழுது நான் அதை கொண்டு வருவேன், இதை கொண்டு வருவேன், இதை மாத்திடுவேன், அதை மாத்திடுவேன் என்பதாக சொல்லி தன்னுடைய வாக்குறுதியை அந்த ஓட்டு கேட்கும் பொழுது, வாக்கு எண்ணிக்கையை கேட்கும் பொழுது அதை நம்பி மக்கள் என்ன செய்வாங்க, இவர் வந்தா எல்லாம் செஞ்சிருவாரு என்பதாக நினைத்து தன்னுடைய வாக்குறுதியை செலுத்துவார்கள். வந்ததுக்கு அப்புறம் அவன் மாறி செய்வான், அது வேற. ஆனா நாம என்ன செய்வோம் சொன்னா நம்பி ஓட்டு போடுவோம், அவன் சொல்றதுனால நம்பி. இதே மாதிரி தான் தஜ்ஜால் தன்னை நம்ப சொல்லுவான், இறைவனாக ஏற்றுக்கொள்ள சொல்வான். இறைவனாக யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு ஒரு மாயமான ஒரு உலகத்தை காட்டுவான். அதை நம்பி அந்த மக்கள் எல்லாம் ஏமாந்து போவார்கள். இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது சில பேர்கிட்ட போய் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி மரணித்தவர்களை உயிர்ப்பித்து எழச் செய்தார்களோ அதே மாதிரி சில மனிதர்கள்ட்ட இவன் போவான். அந்த மனிதர்கள் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. யார் சொன்னா நீ கேட்ப என்பதாக தஜ்ஜால் கேட்பான். என்னுடைய மூதாதையர்கள் வந்து சொன்னா, என்னுடைய பெற்றோர்கள் வந்து சொன்னா நான் கேட்பேன் என்று சொல்லும் பொழுது தஜ்ஜாலிடத்தில் ஏற்கனவே இரண்டு ஷைத்தான்கள் இருப்பார்கள். அந்த ரெண்டு ஷைத்தான்களிடத்தில் இவன் கட்டளையிடுவான், அவர்களுடைய பெற்றோர்கள் மாதிரி நீ காட்சி அளிக்க வேண்டும். இறந்து போன பெற்றோர்களை அப்படியே கொண்டு வர மாதிரி அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் இதோ உங்களுடைய பெற்றோர்கள் வந்து விட்டார்கள், அவர்களை சாட்சி சொல்ல சொல்லுவான். அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்க பெற்றவங்க மாதிரியே இருப்பாங்க, பாப்பா மாதிரி இருப்பாங்க, அம்மா மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, இவர் தான் நம்முடைய இறைவன், இவர்களை நீங்கள் வணங்க வேண்டும், இவர்களை நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டும் என்பதாக உயிருடன் வந்த, அதாவது மரணித்தவர்களை உயிருடன் வந்த மாதிரி ஒரு மாயையை காட்டி மக்களை ஏமாற்றுவான். அவர்களும் தஜ்ஜாலை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். இப்படி மிகப்பெரிய அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவான். நான் சாதாரணமா இல்லை, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் இவனை பத்தி எச்சரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எல்லா நபிமார்களும் தன்னுடைய சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எச்சரிக்கை ஊட்டி இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இவருடைய குழப்பம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய குழப்பமா இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு வாலிபர் இவனை எதிர்த்து நிற்பார். அவனுடைய காலகட்டத்தில் டெக்னாலஜி தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்து நிற்கும். இவனுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட யூதர்கள் 90,000 படைகள் நிற்கும். 90,000 படை இவனை பாதுகாப்பதற்காக வேண்டி, அவனை பாதுகாக்க நிற்கிறதுக்காக நிற்பார்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரே ஒரு வாலிபர் இவனை எதிர்த்து நிற்பார். அவன் கூட இருக்க சகாக்கள்லாம் வந்து கேட்பாங்க, நீ எங்க போற? அவனை தான் பார்க்க போறேன்னு சொல்லுவாங்க. அவர்களால் பொறுக்க முடியாது. எங்கள் இறைவனை நீ தரைக்குறைவாக மரியாதை குறைவாக பேசுகிறாயா? கூட இருக்கிறதுல ஒருத்தன் சொல்லுவான், இவனை கொன்னரலாமான்னு கேட்பான். அப்ப இன்னொருத்தன் சொல்லுவான், இவனை நாம கொல்லக்கூடாது, நம்முடைய இறைவன் அவரை தான் கொல்லணும், அவருக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டிடலாம் என்பதாக அந்த இளைஞனை தஜ்ஜாலுக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுவார்கள். அப்படி நிப்பாட்டக்கூடிய சமயத்துல தஜ்ஜால் கேட்பான், அந்த இறைவன்கிட்ட, அந்த இளைஞர்கிட்ட கேட்பான், என்ன வேணும், என்ன இறைவனா ஏத்துக்கிறையா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த இறைவன், அதாவது அந்த இளைஞன் தஜ்ஜால் இடத்தில் சொல்லி காட்டுவார், நீ பொய்யன் என்பதை நான் சாட்சி கூறுகிறேன். ஏன்னு சொன்னால் நீ ஒரு மசீஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை பொய்யனாகவே எங்களிடத்தில் எச்சரித்திருக்கிறார்கள் என்ன சொன்ன மாத்திரத்தில் அவனை கட்டி வச்சு என்ன செய்வாங்க, அடிப்பான்.
எந்த அளவுக்கு வேதனை செய்யப்படுவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, அவனுடைய முதுகம் தண்டும் அவனுடைய வயிறும் வீங்குகின்ற அளவுக்கு அவர் நோவினைப்படுத்தப்படுவார். மறுபடியும் கேட்பான், என்னை ஏத்துக்கிறியா? இல்ல, நீ பொய்யன்தான், நீ பொய்யன் என்றே நான் சாட்சி கூறுகிறேன் என்பதாக அந்த இளைஞன் தஜ்ஜாலிடம் கூறுவார். அவுத்து விட்டுட்டு என்ன செய்வான்னு சொன்னா, பெரிய சமட்டியை வச்சு தலையில ஓங்கி ஒரு அடி, மூத்தா போயிடுவார். மூத்தா போனதுக்கு அப்புறம் தன்னுடைய சகாக்களிடத்துல ஏவுவான், அவரை ரெண்டு துண்டாக வெட்டுங்கள். ரம்பத்தை வச்சு இரண்டாக, தலையிலிருந்து கால் வரைக்கும் இரண்டு துண்டாக உடல் பிளக்கப்படும். பிளந்து அவர் ரெண்டு அந்த துண்டை என்ன செய்வான்னு சொன்னா அப்படி போட்டுட்டு நடுவுல நடக்குவான். அந்த இளைஞர் இரண்டு துண்டாக கிடப்பார், உயிர் போயிரும். அந்த இரண்டு துண்டுக்கு மத்தியில தஜ்ஜால் நடந்துட்டு ரெண்டாவது வந்து சொல்லுவான், அந்த உடலில் ஏவுவான், நீ உயிரோட வா அப்படின்னு சொன்ன உடனே முதலில் அவர் எந்த சேதாரம் இல்லாமல் இருந்தாரோ அதே மாதிரி அந்த இளைஞர் எஞ்சி வருவார். இப்ப என்ன சொல்ற? உன்னை மூத்தாக்குன, உன்னை உயிர்ப்பிச்சுட்டேன், இப்ப என்ன கடவுளாக ஏற்றுக்கொள்கிறாயா? இப்ப தெளிவா சொல்ற, நீ ஷைத்தான், நீ பொய்யன்தான். இப்போ நான் எனக்கு உறுதியாகிவிட்டது நீ பொய்யன்தான் என்பதை அந்த இளைஞர் மறுபடியும் கூறக்கூடிய நேரத்துல தான் இளைஞரை தூக்கி கையையும் காலையும் தூக்கி நரகத்துல தூக்கி போட்டுருவான். மக்கள் எல்லாம் அப்படியே பார்ப்பாங்க. ஆரம்பத்திலே சொன்ன அவன்கிட்ட ரெண்டு ஆறுகள் இருக்கும், அவன் கூடயே இருக்கும். ஒன்றும் சாதாரணமான ஆறு, இன்னொன்று நெருப்பினால் மூட்டப்பட்ட ஆறு. நெருப்பினால் மூட்டப்பட்ட ஆறு தான் சரியான ஆறு, தண்ணீரால் மூட்டப்பட்ட ஆறு தான் அவனிடத்தில் நரகமாக இருக்கும். அவன் நெருப்பினால் மூடப்பட்ட ஆறில் அந்த இளைஞனை தூக்கி போடக்கூடிய நேரத்தில் மக்கள் எல்லாம் அப்படி பார்த்து கொண்டு இருப்பார்கள். அந்த இளைஞனை தஜ்ஜால் நம்மளுடைய இறைவன் எல்லாம் பாதுகாக்கணும். அந்த இறைவன் அந்த இளைஞரை நரகத்தில் தூக்கி போட்டு விட்டார். எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அன்றைய காலகட்டத்தில் அந்த மனிதர் தான் சிறந்த ஷஹீத். சிறந்த போரில் ஷஹீதாக்கப்பட்ட எந்த நன்மை கொடுக்கப்படுமோ அந்த நன்மை அவரிடத்தில் கொடுக்கப்படும் என்பதாக. ஆனா எல்லா நபிமார்களும் இவனை பத்தி எச்சரித்திருக்கிறாங்க, இவன் பொய்யன் என்பதாக எச்சரித்திருக்கிறார்கள். அந்த மாதிரி சூழலில் கூட எந்த நபிமார்களும் அவனிடத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வழிகளை சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து யாருமே அவனிட்ட இருந்து எப்படி தப்பிக்க வேண்டும் என்ற வழிமுறையை எந்த நபியும் சொல்லலை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், தஜ்ஜாலிடம் இருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டுமானால், அவனுடைய குழப்பத்திலிருந்து அவனுடைய சோதனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டுமானால், அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் வாழ்ந்தால் உங்களுடைய ஈமான் மிகப்பெரிய பலமான ஈமானா இருந்தாலும் சரி, அவன் முன்னாடி போயிடாதீங்கன்னு சொல்றாங்க.
நான் ரொம்ப பலமுள்ள ஈமான், நான் அவன்கிட்ட போய் நான் என்னுடைய ஈமான காட்டுவேன் என்பதாக போய் நின்றால் எவ்வளவு பெரிய பலமான ஈமானா இருந்தாலும் சரி, அவன் அப்படியே குழப்பி அவனை பின்பற்ற வச்சிருவான். அதனால உங்களுடைய ஈமானை, உங்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்றால் அவனுக்கு முன்னால் நீங்கள் சென்று விடாதீர்கள். முதல் விஷயம். இரண்டாவது, சூரத்துல் கஹ்ஃபினுடைய சூறாவை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் யார் ஓதி வருவார்களோ, 18வது அத்தியாயம், பல ரிவாயத்துகள் வருது அது குறித்து. அந்த சூறாவை குறித்து ஆரம்பத்தில் வந்து ஆரம்பத்தினுடைய 10 வசனங்கள் என்பதாக ஒரு ரிவாயத்து, இன்னொரு ரிவாயத்துல கடைசி 10 வசனங்கள் என்பதாக, இன்னொரு ரிவாயத்துல ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் உள்ள 3 வசனங்கள் என்பதாக, இன்னொரு ரிவாயத்துல முழு சூறா. யார் அந்த அத்தியாயத்தை முழுமையாக ஓதி வருவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்து, குழப்பத்திலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான். இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உங்களுடைய அவனுடைய சோதனையிலிருந்து, குழப்பத்திலிருந்து நீங்க பாதுகாக்கணும்னு சொன்னா அத்தஹியாத்துல அல்லாஹ்விடத்தில் அவனை குறித்து நீங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ர், மின் அதாபின் நார், வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வ மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு விஷயத்துல கபரில் இருந்து பாதுகாப்போம், நரகத்திலிருந்து பாதுகாப்போம், எல்லா ஃபித்னாக்களிலிருந்து பாதுகாப்போம், குறிப்பாக மஸீஹ் தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய அவனுடைய குழப்பத்திலிருந்து, அவனுடைய ஃபித்னாவிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். மாத்திரமல்ல, அவர்களும் அவனை குறித்து பாதுகாப்பு தேடினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நாம அவனுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி பாதுகாப்பு தேடணும். நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, அவனை குறித்து நம்முடைய சமூக மக்களுக்கு, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அவனை குறித்து எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒருத்தன் வருவான், அவனை மாதிரி உலகத்துல இப்ப நிறைய பேர் அலையிறாங்க. தஜ்ஜால் மாதிரி குழப்பம் செய்யக்கூடியவர்கள், பொருளாதாரத்தை காட்டி, இயக்கங்களை காட்டி, கட்சிகளை காட்டி வழிகெடுக்கக்கூடியவர்கள் உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே குர்ஆன் ஹதீஸ் தான் பேசுறாங்க. அதான் பிரச்சனை. யாரு சொன்னாலும் ரசிக்கிற மாதிரி என்ன செய்வான்னு சொன்னா, நாங்களும் தூய குர்ஆன் தான் சொல்றோம், ஹதீஸை தான் சொல்றோம் என்பதாக வழிகெடுக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளிலும். ஆனா அதனால தான் நாம அடிக்கடி கேட்கிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதை எதுன்னு சொல்லி நமக்கு தெரியாது. எல்லாருமே நாங்க தான் சரியான பாதையில இருக்கிறோம் என்பதாக நினைத்துக் கொண்டு நாம் பின்பற்றி வருகிறோம். ஆனா அல்லாஹ்விடத்தில் நாம கேட்கிறோம், எது நேரான பாதையோ அதை பின்பற்றவை. அதுதான் நாம அல்லாஹ் கேட்கணும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி 72 கூட்டம், 72 கூட்டமுமே தன்னை சத்தியத்தில் இருப்பதாகத்தான் உலகத்தில் பிரச்சாரம் செய்வார்கள். நாங்க தான் சத்தியத்தை சொல்றோம், நாங்க தான் உண்மையான கூட்டம் என்பதாக உலகத்தில் இருக்க எல்லாருமே இதைத்தான் சொல்லுவாங்க. ஆனா நாம எதை கேட்கணும்னு சொன்னா அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதை எதுவோ, நீ எதை நேரான பாதையாக ஆக்கி வைத்திருக்கிறாயோ அதை பின்பற்றக்கூடிய மக்களில் எங்களை ஆக்கி வை. அல்லாஹ்விடத்துல நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தஜ்ஜாலை குறித்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்துக் கொண்டு பொய் தஜ்ஜாலான இப்னு சய்யாதை பார்க்க போனாங்க. உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்க போகக்கூடிய நேரத்துல கூட உலகத்துல அசத்தியம் தலை தூக்கக்கூடிய நேரத்துல சத்தியத்தை அல்லாஹ் தஆலா கொண்டு வருவான். ஒரு சோதனைக்குண்டான ஒரு வழி இருக்குதுன்னு சொன்னா அதிலிருந்து விடைபெறக்கூடிய வழிகளையும் அல்லாஹ் தஆலா வச்சிருப்பான். இவன் உலகத்துல வந்து எவ்வளவு அட்டூழியம் செய்கிறான், அநியாயம் செய்கிறான், அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு இவனுடைய அட்டூழியங்களுக்கு முடிவே இல்லையா என்று நினைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துலதான் அல்லாஹ் தஆலா ஒருத்தரை கொண்டு வருவான். ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த இப்னு சய்யாதை பார்க்கக்கூடிய நேரத்துல, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் கட்டளையிடுங்கள், இவர் தலையை எடுத்தார்கள்னு சொன்னாங்க. அப்ப கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவன் பொய்யனாக இருந்தா பிரச்சனை கிடையாது, இவன் உண்மையிலேயே தஜ்ஜாலாக இருந்தால் உங்களுடைய வாளு அவனிடத்தில் வேலை செய்யாது. நான் தஜ்ஜாலை கொல்லக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு கிடையாது, உங்களால கொல்லவும் முடியாது. அவனை நீங்க நினைச்ச நேரத்துல கோபத்துல அவனை வெட்டிட முடியுமா அப்படின்னு கேட்டா தஜ்ஜால கொல்லவும் முடியாது, உங்களுடைய வாள் அவனிடத்தில் வேலையும் செய்யாது. அவனை அழிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஒருவரை உருவாக்கி வைத்திருக்கிறான். அவர் வந்தால் மாத்திரமே இவன் கட்டுப்படுவான், இவனை அழிக்க முடியும். அவர் யார் என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாளை மனிதன் பார்ப்போம். இன்னைக்கு திக்ருக்கு போயிருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நம்ம சுப்ஹானல்லாஹி ஓதுமா என்ன? அதனுடைய பாதி லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த திக்ரை யார் ஓதுவார்களோ அவருடைய பாவம் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவானா, மன்னிச்சிருவான். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நாம ஓதி நம்மளுடைய பாவத்தை கரைக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் சேர்த்து புரிவானாக. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் சூரத்து கஹ்ஃபை யாரும் மறந்துடாதீங்க. தஜ்ஜாலுக்காக வேண்டியும் உலகத்துல இப்ப சமகால கட்டத்துல நடக்கக்கூடிய அனைத்து சோதனைகளை இருக்கும், குறிப்பாக முஸ்லிம்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீது யார் இறக்கப்படுவார்களோ யாரெல்லாம் அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை எங்களுக்கு கொண்டு வா. எவன் தான் வரணும் அவன் தான் வரணும்னு சொல்லி நம்ம கேட்க அவசியமே இல்லை. எவன் வந்தாலும் நமக்கு கவலை கிடையாது. நம்மளுடைய ஈமான் சரியா இருக்கணும். முதல்ல நம் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களை யாரெல்லாம் எங்கள் மீது சாட்டிவிடு.
எங்கள் மீது யார் இரக்கம் காட்ட மாட்டார்களோ அவர்களை விட்டும் எங்களிடத்தில் பாதுகாப்பு கொடுத்து என்பதாக. நாம வரக்கூடிய அரசியல் காலகட்டத்திற்காக வேண்டியும் வரக்கூடிய சோதனைகளுக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யணும். சூரத்துல் கஹ்ஃபை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மௌத் வரைக்கும் ஓதணும். எந்த திக்ருகள் சொல்லப்படுகிறதோ அதை ஓதக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த வார்த்தை நிவர்த்தி செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.